வேலை செய்ய விரும்ப இயலாத ஜாதகம் எது பார்த்தீங்க அப்படின்னா, பத்தாம் பாவம் தொழில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஜாதகத்தில். பத்தாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, பத்தாம் பாவ அதிபதி பலவீனப்பட்டு இருந்தாலோ அந்த சாதகர் வேலை செய்ய விரும்ப மாட்டார். பத்தாம் பாவம் பாதிக்கப்படணும்னா எப்படிலாம் பாதிக்கப்படும், ஒரு பாவம் பலவீனமாவது எப்படி அப்படின்ற வீடியோவில் நான் தெளிவாக நிறையா சொல்லியிருக்கிறேன். எதுக்கும் ஒரு தனிப்பட்ட பாவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும், அப்படின்னா தான் அதற்குண்டான ஒரு தெளிவு உங்க நமக்கு கிடைக்கும், அப்படி தானே? அப்போ பத்தாம் பாவம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்தாம் பாவம் பாதிக்கப்படும் பொழுது வேலை செய்ய விரும்ப மாட்டார். என்னத்தை வேலைக்கு போவ, ஒரு சலிப்பு. அப்படியே வேலைக்கே போனாலுமே வந்து ஒரு ஆறு மாதம் அல்லது நாலு மாதம் ரெண்டு மாதம் ஒரு க ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, ரெண்டு மாதம் நிற்கிறது, திரும்ப வந்துடுறது, திரும்ப நாலு மாதம் சும்மா இருக்குது. பேருக்கு வேலைக்கு போகிறது, ஒரு நிலையான ஊதியம் இல்லாமல், ஒரு நிலையான சம்பளம் வாங்க இல்லாமல், நல்ல சம்பளமே கொடுத்தாலுமே அந்த வேலையை உதாசீனப்படுத்தி தூக்கி தூர போட்டு வர்றது, இப்படியெல்லாம் அந்த சாதகக்காரங்க இருப்பாங்க. பத்தாம் பாவத்தை பாவக்கிரகங்களை ஆக்கிரமித்திருந்தாலும், பத்தாம் பாவத்தில் பாவக்கிரகங்கள் பகை நீசம் பற்றி இருந்தாலும், பத்தாம் பாவத்தில் ஒரு கிரகம் நீசம் பற்றி இருந்தாலும், பத்தாம் பாவத்தை முழுக்க முழுக்க பாவக்கிரகங்கள் மட்டுமே தொடர்பு கொண்டு ஆக்கிரமித்திருந்தாலும், இதெல்லாம் வந்து பத்தாம் பாவம் பலவீனப்பட்ட நிலை. இது இது இதுக்கு அடுத்து வேறு எந்த மாதிரியெல்லாம் அந்த பாவம் பாதிக்கப்படும் பார்த்தீங்க அப்படின்னா, பத்தாம் வீட்டில் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய இந்த மாதிரி அவயோக கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் போய் வாசம் செய்வது, இதெல்லாம் பா என்ன செய்யும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சாதகர் வந்து தொழில் செய்யவோ வேலை பார்க்கவோ விடாது, போக மாட்டாங்க. வேலைக்கு போகிறதே பிடிக்காது. அப்போ எப்படி பொழப்பு நடக்கும், எப்படி வாழ்க்கை ஓடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன செய்ய, ஒரு ஜாதகக்காரருக்கு பத்தாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அவர் என்ன செய்வார்? அவருக்கு அடுத்தபடியாக நடக்கிற தசை என்னன்னு பார்க்கணும். ஓரளவுக்கு நல்ல தசை நடந்துச்சு அப்படின்னா அந்த தசைக்கு தகுந்தாற் போல் என்னத்தையாவது அவருடைய ஜீவனத்தை பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டுவார். பத்தாம் பாவம் பலவீனப்பட்ட ஒரு ஜாதகர் வந்து நிலையான தொழிலில் இருக்க மாட்டார். நிலையற்ற கையால் ஆகாத தொழிலில் ஏதோ நம்ம செலவு துட்டு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேருக்கு வேலைக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி அமைப்புகளில் இருப்பார். அதனால் ஒரு ஜாதகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெர்மனெண்ட்டான ஒரு வேலையில் இருக்கணும், நல்லா சம்பளம் வாங்கணும், அந்த வேலையின் மூலமாக அவருக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் பத்தாம் பாவம் நல்லா இருக்கணும். பத்தாம் பாவத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் லக்கண சுபர்னு சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பதாம் லக்கணாதிபதி மற்றும் ஐந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதிகள் பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தால் அந்த சாதகருக்கு அரசு துறையில் ஜீவனம் இருக்கும். பத்தாம் பாவத்தில் பொதுவாக சூரியன் மட்டும் தனித்திருந்து அந்த பத்தாம் பாவம் சுபருடைய வீடாக இருந்துச்சு அப்படின்னா அரசு வேலையில் பணி செய்யக்கூடிய யோகம் இருக்கும். எந்த விதத்திலையும் பத்தாம் இடம் பாதிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னா அந்த சாதகருக்கு ஜீவன முறையில் வாழ்க்கையில் துன்பம் இராது. மேசலக்கண ஜாதகக்காரங்களுக்கு பத்தாம் வீட்டில் சூரியன் இருக்கார் அப்படின்னா அந்த சாதகருக்கு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய யோகம் உண்டு. இது பொது விதி. ஏன் மேசலக்கண ஜாதகக்காரங்களுக்கு சூரியன் வந்து ஐந்தாம் வீட்டுக்கு லக்கண சுபராக வந்து அவர் பத்தாம் வீட்டில் போய் கேந்திர பலம் வாங்குவார். அதாவது திக் பலம் சொல்லுவாங்கள்ல, அந்த பலத்தோடு இருக்கிறனால அவருக்கு வந்து அரசு துறையில், அதுக்கப்புறம் என்ன சொந்த துறை, இந்த மாதிரி தொழிலில் ஒரு மரியாதைக்குரிய நபராக அவர் ப பார்க்குற அந்த தொழில் வந்து நாலு பேர் மதிக்கக்கூடிய தொழிலாகவும் இருக்கும். அவரே வந்து அந்த பணி அவர் பார்க்கக்கூடிய அந்த வேலையை வந்து நாலு பேர் மதிக்கிற மாதிரி வேலையில் அவர் இருப்பார். மேச லக்கண ஜாதகக்காரங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன், சூரியனுக்கு அப்புறம் சந்திரன் நான்காம் வீட்டு அதிபதியாக வருவார் மேச லக்கண சாதகக்காரங்களுக்கு. அந்த சந்திரன் பத்தாம் வீட்டில் வந்து இருக்கும் பொழுது அவர் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் வியாபாரத்தின் மூலமாகவும் உணவு சம்பந்தப்பட்ட துறைகளின் மூலமாகவும் உத்தியோகத்தின் மூலமாகவும் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்துறையிலும் உணவு சம்பந்தப்பட்ட திரவம் சம்பந்தப்பட்ட வெள்ளை நிறம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் மூலமாகவும் வண்டி வாகனம் பயணங்களின் மூலமாக சம்பந்தப்பட்ட தொழில்களின் மூலமாகவும் அவருடைய ஜீவனம் இருக்கும். வளர்பிறை சந்திரனாக இருக்கார் அப்படின்னா இன்னும் மதிப்பான துறையில் அவர் இருப்பார். அழுக்கு துணி போடாமல் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு வேலை பார்க்குறாங்கல்ல, அதுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வீட்டில் வளர்பிறை சந்திரன் இருந்து அவரும் லக்கண சுபராக இருக்கார் அப்படின்னா மிகப்பெரிய நல்ல உத்தியோகங்களை அவருக்கு கொடுக்கும். அந்த சாதகருக்கு தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேச லக்கண சாதகக்காரங்களுக்கு செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருப்பது நல்ல நிலை அல்ல. லக்கணாதிபதியாகவே இருந்தாலும் வந்து மேச லக்கண சாதகக்காரங்களுக்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய் உச்சத்தில் இருப்பார். ஒரு பாவக்கிரகம் அதிக வலிமையோடு இருக்கக்கூடாது அப்படின்ற விதியின் கீழே பத்தாம் வீட்டில் மகர ராசியில் போய் அவர் உச்சத்தில் இருக்கிறதுனால வந்து அது எட்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்றதுனால வந்து தொழில் முறைக்கு உகந்த ஜாதகம் அல்ல. புதன் மூணு ஆறாம் வீட்டு அதிபதியான புதன் பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது, தனித்து இருக்கும் பொழுது, நான் இப்போ தான் சொன்னேன் ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகள் பத்தாம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு தொழிலுக்கு உகந்த சாதகம் கிடையாது அப்படின்னு. ஆனால் மேசலக்கண ஜாதகக்காரங்களுக்கு மூணு ஆறாம் வீட்டு அதிபதியான புதன் பத்தாம் வீட்டில் இருக்கும்போது என்ன செய்வாருன்னு கேட்டிங்க அப்படின்னா, வெளிநாடு வெளி மாநிலம் இந்த மாதிரி இடங்களில் தூர தேசங்களில் போய் பொழைக்க வைப்பார். வேலைக்கேற்ற ஊதியம் இருக்காது, நிலையான உத்தியோகத்தில் இருக்க முடியாது. ஆனால் அவருடைய த இது பத்தாம் பாவம் தொழில் கட் பத்தாம் பாவம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் கட்டாயம் பாதிக்கப்படும். மேசலக்கணம் ஜாதகக்காரங்களுக்கு பத்தாம் வீட்டில் புதன் இருக்கும்போது தொழில் ஸ்தானம் பாதிக்கப்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் புதனுடைய தசை வந்து அவர் கொஞ்சம் நல்லா இருப்பார். தசாபுத்தி பலன் வேறு, ஒரு பாவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வேறு. ரெண்டையும் கம்பேர் பண்ணாதீங்க. மேசலக்கண ஜாதகக்காரங்களுக்கு ஜாதகத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் பத்தாம் வீட்டில் இருந்து புதனுடைய தசை வந்தால் அவர் கொஞ்சம் நல்லா இருப்பார். ஆனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து அவருக்கு மற்ற ஜாதகரை போல் எப்படி சொல்கிறது?